தமிழ்நாட்டுல இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல ரொம்ப தைரியமான பெண் அரசியல்வாதி யாரு அப்படின்னு கேட்டா பெரும்பாலானவங்க ஜெயலலிதாவுடைய பெயரை சொல்லுவீங்க. ஆனா ஜெயலலிதாவுக்கு கூட ஒரே ஒரு எதிரியான திமுக மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா அதுவே மேற்கு வங்க மாநிலம் மம்தா பானர்ஜிக்கு போனீங்கன்னா அவங்களுக்கு மூணு எதிரிகள் இருந்தாங்க. ஒண்ணு காங்கிரஸ் அப்படின்ற அசுர பலம் கொண்ட ஒரு எதிரி, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுகள் அப்படின்ற பெரிய படை பலத்தை கொண்ட ஒரு எதிரி, இன்னொரு பக்கம் பாஜக அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பணபலமும் படைபலமும் அதிகார பலமும் அத்தனை விஷயங்களையும் ஒருங்கிணைஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு வீழ்த்த முடியாத ஒரு எதிரியா இருந்தாங்க. ஆனா இந்த மூணு பேரையுமே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்களா மேற்கு வங்க மாநிலத்துடைய அசைக்க முடியாத ஒரு சக்தியா தான் mamata banerjee இருந்துட்டு வராங்க. இப்போ நான்காவது முறையாகவும் மேற்கு வங்க மாநிலத்துக்கு குறி வச்சு கச்சிதமான காய் நகர்த்தல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. உடனே உங்களுக்கு தோணும், சரி கூட்டணிக்கெல்லாம் ஆட்களை கூப்பிடுவாங்க, நிறைய பணப்பட்டுவாடாலாம் நடக்கும் போல இருக்கு, பறந்து பறந்து ஒரு பிரச்சாரங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அது எதுவுமே கிடையாது. தன்னம் தனியா எந்த விதமான கூட்டணியும் இல்லாம என் ஒருத்தி மட்டுமே போதும் இந்த பாஜகவையும் கம்யூனிஸ்டுகளையும் காங்கிரஸையும் வீழ்த்தி காட்டுறேன் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான நிகழ்வு எட்டாம் தேதி நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அமலாக்கத்துறை அப்கோர்ஸ் நமக்கு தெரியும், எலெக்ஷன் நெருங்குது அப்படின்னா எதிர்கட்சிகளை குறி வச்சு பாஜக டார்கெட் செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அமலாக்கத்துறை அப்படின்ற அமைப்பு இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்துல எட்டாம் தேதி காலை ஆறு ஐந்து மணிக்கு கொல்கட்டால இருக்கக்கூடிய செக்டர் ஃபோர்ல இருக்கக்கூடிய ஐபேக் கம்பெனியில சில ரைடுகள் அப்படின்றத இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி அப்படின்றது பண்றாங்க. யார் இந்த ஐபேக் அப்படின்னு கேட்டா நமக்கு பிரசாந்த் கிஷோர் தெரியும்ல, அவருடைய இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலாம் செஞ்சு தரக்கூடிய கம்பெனி தான். சரி, எதுக்காக இந்த கம்பெனியில வெஸ்ட் பெங்கால்ல போய் அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்தணும்? ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாகவே மேற்கு வங்க மாநிலத்துல மம்தா பானர்ஜிக்கு தேர்தல் சம்பந்தமான வியூகங்களை வகுத்து தரக்கூடிய வேலைகளை தான் பிரசாந்த் கிஷோருடைய இந்த ஐபேக் நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போதும் தானே, மம்தா பானர்ஜியை வீழ்த்தணும்னா அவங்களுக்கு தேர்தல் வியூகத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய கம்பெனியை முடக்கணும். அதுக்காக தான் அமலாக்கத்துறை கையில் எடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கு அவங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணம் தான் ரொம்ப ரொம்ப சில்லியா இருந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல கோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலக்கரி சுரங்கங்கள்ல சில முறைகேடுகள் நடந்திருக்கு. அந்த முறைகேட்டின் மூலியமா ஒரு இருபது கோடி ரூபாய் பணம் அப்படின்றது வசூலிக்கப்பட்டு ஹவாலா பணமா அது வந்து இந்த ஐபேக் கம்பெனிக்கு கொண்டு போகப்பட்டு அந்த கம்பெனி அந்த பணத்தை கோவால நடந்த எலெக்ஷன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க. கோவால திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி போட்டி போட்டப்போ அந்த ஹவாலா பணம் அப்படின்றது பயன்படுத்தப்பட்டது அப்படின்றதுதான் குற்றச்சாட்டுடைய அடிப்படையா இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு கரெக்டா வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தூக்கத்திலிருந்து எழுந்து அந்த கட்சியையும் அவங்களுடைய அந்த வியூக வகுப்பாளரையும் ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தான் அமலாக்கத்துறை வந்திருந்தாங்க. அப்பட்டமா தெரிஞ்சது இது அமலாக்கத்துறையினருடைய பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை அப்படின்னு தான். இதுல கடுப்பான mamata banerjee யாருமே செய்யாத ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்னன்னு, கரெக்டா அந்த ரைடு அப்படின்றது போயிட்டு இருந்துச்சா, போய்கிட்டு இருந்தப்பவே அவங்களோட அஃபிஷியல் கார்ல போலீஸ் கமிஷனர், சீனியர் ஆஃபீஸர்ஸு, அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அமலாக்கத்துறை எங்க ரைடு நடத்திக்கிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துக்குள்ள போயிட்டாங்க. ஊடகங்கள்லாம் அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. நேரலை அப்படின்றது ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. சர்வதேச ஊடகங்கள்லாம் கூட அங்க இருக்கிறாங்க. எதை பத்தியும் கவலைப்படலை mamata banerjee. நேரா அந்த இடத்துக்குள்ள போனாங்க. அமலாக்கத்துறையினர்கிட்ட இருந்த அத்தனை ஆவணங்களையும் அவங்களாவே பறிச்சாங்க. லேப்டாப்பு, செல்போனு, மற்ற டாக்குமெண்ட்ஸு, கம்ப்யூட்டருக்கு இருக்கக்கூடிய அந்த பொருளுங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு, பொதுவாக இந்த மாதிரி பறிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பின்வழியா எகிரி வச்சு ஓடி போயிடுவாங்க. mamata banerjee அது எதையுமே பண்ணல. அவங்க டைரக்டா வெளியே வந்து எந்த வழியா உள்ள போனாங்களோ அதே மாதிரி வெளியே வந்து அங்கிருந்த ஊடகங்கள் கிட்ட எல்லாத்தையும், இது எங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதி திட்டம், நாங்க தான் முறியடிக்கணும், எங்களுக்கு ஆதரவா இந்த நாட்டுல யாருமே இல்லை, நாங்களே களத்துல இறங்குறோம் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறையினர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அத்தனை ஆவணங்களையும் எடுத்துட்டு வெளியே வந்தாங்க. அத்தோடு மட்டும் இல்லாம கல்கட்டாவில் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு பெரிய ரேலி அப்படின்றதையும் நடத்தினாங்க. தேர்தல் பிரச்சார கூட்டம். அந்த வீடியோவை நீங்க பாருங்க, அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. எங்கிருந்தா அவ்வளவு ஒரு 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 மணி நேரத்துல அத்தனை பேர் அவங்க எப்படிதான் கூப்பிட்டு வந்தாங்கன்னு தெரியல, அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா ஊடகங்கள்கிட்ட பேசி modi, அமித்ஷாவை பத்தி அவ்வளவு விஷயங்களையும் சும்மா கிளி கிளின்னு கிழிப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பேசி தள்ளிட்டாங்க.
I am sorry, Mister Amit Shah and Mister Prime Minister. Please control your Home Minister. Please control your Home Minister. अगर आप हमारे साथ लड़ने नहीं सकते है तो आप क्यों हम बंगाल में आते हैं? आप हिम्मत से काम लो, आप हिम्मत से काम लो। आप लोकतंत्र पुलिस प्रोसेस में जीतो। आप एजेंसी लगा के हमारा पेपर लूट करते हैं।
இது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறையினர் இனி எங்க மாநிலத்துக்குள்ள அத்துமீறி வந்தாங்கன்னா எங்களுடைய இந்த அதிரடி நடவடிக்கை தொடரும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகளாலும் இதை எதிர்பார்க்கல. அவங்களுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனடியா கல்கட்டா ஹைகோர்ட்ல கேஸ் அப்படின்றத ஃபைல் பண்ணியிருக்காங்க. மம்தா பானர்ஜிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும், அவங்க வந்து ஒரு அரசு அதிகாரிகளை வேலை செய்ய விடாம தடுத்துட்டாங்க அப்படின்னு. mamata banerjee இந்த நீதிமன்ற விசாரணைகளுக்கெல்லாம் தயாராகாம அப்படி பண்ணியிருக்கிறாங்க. அதனால நீதிமன்றம் இந்த விஷயத்தை mamata banerjee எப்படி அணுகுனாலும் சரி அதை முறியடிக்கிறதுக்கும் mamata banerjee கிட்ட திட்டம் இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேற்கு வங்க மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு தீதி mamata banerjee முழு அளவில் தயாராயிட்டாங்க. அஃப்கோர்ஸ் அமலாக்கத்துறையினர் ஒரு நியாயமான விசாரணை அமைப்பா இருந்தா அவங்களுக்கு ஆதரவான குரலாக தான் வந்திருக்கும். ஆனா அவங்களுடைய அநியாயம் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். கடந்த ஒரு நான்கைந்து ஆண்டுகள்ல அவங்க நடத்தின ரைடுகள்ல தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் அரசியல்வாதிகளுடைய வீட்டையும் அவங்களுடைய அலுவலகத்தையும் குறிவைத்து மட்டும்தான். ஆனா அதுல அவங்க கன்விக்ஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குற்றத்தை நிரூபித்து ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகளுக்கு தண்டனை வாங்கி தந்திருக்கிறவருடைய அந்த அந்த பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுல இருந்து நாலு பர்சன்டேஜ் கூட கிடையாது. அவங்க நூறு பேரை விசாரிக்கிறாங்கன்னா அதுல ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. மற்ற தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேரை வெறும் அரசியல் பழிவாங்கலுக்காக மட்டுமே அமலாக்கத்துறையினர் சித்திரவதை செய்யறாங்க அப்படின்றதுதான் கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துக்கு mamata banerjee தள்ளப்பட்டு அதை செஞ்சிருக்கிறாங்க. mamata banerjeeயுடைய இந்த வழியை இனி வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலினோ இல்லாட்டி மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி முதல்வர்கள் இவ்வளவு தூரம் களமிறங்குவாங்களா அப்படின்னா சந்தேகம் தான். இப்போ mamata banerjee அவர்களுடைய இந்த அதிரடி நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க செஞ்சது சரின்னு உங்களுக்கு தோணுதா? இல்ல இல்ல ஒரு மாநிலத்துடைய முதல்வராக இருக்கக்கூடியவங்க சட்டத்தை இப்படி கையில எடுத்துருக்க கூடாதுன்னு தோணுதா? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.